10ஆம் வகுப்பு இயல் 3 திருக்குறள் மனப்பாடப் பகுதிகள். 1. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. 2. பல்லார் பகைகொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகைகொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். 3. பண் என்னாம் பாடற் கியைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண் என்னாம் பாடற் கியைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். 4. அருமை உடைத்தென் றசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். அருமை உடைத்தென் றசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். 5. முயற்சி திருவினை யாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். முயற்சி திருவினை யாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். இயல் 5. 1. செயற்கை அறிந்தக் கடைத்தும் உலகத் தியற்கை அறிந்து செயல். செயற்கை அறிந்தக் கடைத்தும் உலகத் தியற்கை அறிந்து செயல். 2. பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லைப் பொருள். பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லைப் பொருள். 3. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன் றுண்டாகச் செய்வான் வினை. குன்றேறி யானைப்போர் கண்டற்றால் தன்கைத்தொன் றுண்டாகச் செய்வான் வினை. 4. குற்றம் இலானாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குற்றம் இலானாய்க் குடிசெய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. 5. இன்மையின் இன்னாததி யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையின் இன்னாததி யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது.
தமிழுக்கும் அமுதென்று பேர்.